நான்காவது, இந்த ஜம்ரத்துல் அக்கபான்னு சொன்னோமா இல்லையா? ஹஜ்ஜுடைய சமயத்தில் துல் ஹஜ்ஜி பிறை பனிரெண்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் ரபியுல் அவ்வல் பனிரெண்டு. அப்ப எத்தனை மாசம் இருக்குது? மூணு மாசம் இருக்குது. முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல். இந்த மூணு மாசத்துக்கு முன்னால துல் ஹஜ்ஜி பிறை பனிரெண்டு ஜம்ரத்துல் அக்கபாவில் வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துவதற்கு முன்னால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அம்மா பாத் அய்யுஹன் நாஸ், மக்களே, ஒன்னேகால் லட்சம் சஹாபாக்கள், ஒன்னேகால் லட்சம் சஹாபாக்களுக்கு மத்தியில அந்த அரஃபா பேருரை, துல் ஹஜ்ஜி பிறை பத்தாம் நாள் பேருரை, துல் ஹஜ்ஜி பிறை ஏழாம் நாள் பேருரை, துல் ஹஜ்ஜி பிறை பதினொன்னு, துல் ஹஜ்ஜி பிறை பனிரெண்டு ஜம்ரத்துல் அக்கபாவில் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் சஹாபாக்கள் இருந்தாங்க? ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் இருந்தாங்க. அவர்களுக்கு மத்தியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அய்யுஹன் நாஸ், மக்களே, இஸ்மஉ மின்னி, என்னிடமிருந்து கவனமாக கேளுங்கள், உபையினு லக்கும், உங்களுக்கு நான் ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஇன்னி லா அதிரி லா அல்லி லா அல்காக்கும் பாத பாதமா பாத ஹாதா ஃபி மௌகிஃபி ஹாதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நான் அடுத்த வருஷம் இந்த இடத்துல இதற்கு பின்னால் நான் இருப்பேனா என்று எனக்கு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்த வருஷம் ஹஜ்ஜுடைய சமயத்தில் இந்த இடத்துல மினா இந்த இந்த இடத்துல நான் இருப்பேனா நிற்பேனா என்று என்னால் சொல்ல முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயும் உணர்த்தி விட்டார்கள். இறுதி கட்டத்தை எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி விட்டார்கள். அதுக்கு தகுந்த மாதிரி சூரத்து நஸ்ரும் இறங்குகிறது. அது ஆச்சா. அதற்கு பிறகு எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஃபர் மாதம் கடைசியில, சஃபர் மாதம் கடைசியில பிற இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பது என்று வரலாற்றிலே குறிப்பிடப்படுகிறது. அப்ப அந்த சஃபர் மாச கடைசியில, அப்போ துல் ஹஜ்ஜி பிறை ஹிஜ்ரி பதினொன்னு, துல் ஹஜ்ஜி பிறையோடு ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு முடிஞ்சிருச்சு. முஹர்ரம் சஃபர், சஃபருடைய கடைசி கட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த உஹதில் அடை உஹதில் அடக்கம் செய்யப்பட்ட அந்த நபி தோழர்களை, அந்த மண்ணறை வாசிகளை போய் ஜியாரத் பண்ணிட்டு வருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருகிறது, புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் நம்பர் நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. எப்போ? இறப்பதற்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னால, ஒரு பனிரெண்டு பதிமூன்று நாட்களுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க போறாங்க? அப்ப உஹது உஹது போர்க்களத்தில் கலந்து கொண்டு அடக்கம் செய்யப்பட்ட அந்த மண்ணறை வாசிகளை அந்த கபூரை ஜியாரத் பண்ணுவதற்காக வேண்டி எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போறாங்க. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி, அவங்க சொல்றாங்க, சல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்ல உஹதின். அப்ப உஹதிலே கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட அந்த தோழர்களுக்கு எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைத்தார்கள். உஹது இப்போ எப்ப நடந்துச்சு? ஆ? உஹது யுத்தம் எப்ப நடந்துச்சு? ஹிஜ்ரி ஹிஜ்ரி மூணுல நடந்துச்சு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் கழித்து, பாத சமானி சினீன, எட்டு வருஷம் கழிச்சு கடைசி கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உஹதிலே கொல்லப்பட்ட அவர்களுக்காக வேண்டி காயிப் ஜனாசா அந்த தொழுகையை நடத்துறாங்க. அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கல் முவத்தஇ லில் அஹ்யாஇ வல் அம்வாத்தி, இறந்தவர்களுக்கும் உயிரோடு இருப்பவர்களுக்கும் விடை பெறக்கூடிய நிகழ்வாக இருந்தது. அதாவது உயிரோடு இருப்பவர்களுக்கு என்ன அப்படின்னா, நான் அடுத்து இருக்க மாட்டேன் என்று உணர்த்துறது ஒண்ணு. இறந்தவர்களுக்கும் விடை பெறுதல் அப்படின்னா, அடுத்த வருஷம் ஜியாரத்தெல்லாம் பண்ண முடியாது என்னால, மண்ணறை வாசிகளை நான் அடுத்த வருஷம் உங்களுக்காக துவா செய்ய முடியாது கபருக்கு வந்து, அதையும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துறாங்க. இப்போ இத தொழுகை நடத்தி அவர்களுக்காக துவா செஞ்சு முடிச்ச பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படியில ஏறுறாங்க. மெம்பர் படியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறி அங்கே ஒரு உரை நிகழ்த்துவார்கள். இது எப்போ? ஹிஜ்ரி பதினொன்னு சஃபர் மாதம் கடைசியில பிற இருபத்தி ஒன்பது இது நடக்குது.
அப்ப மெம்பர் படியில ஏறி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். அதுக்கப்புறம் ஒரு நாலு நாட்கள் உரை, அது அவர்களுடைய இறுதி பேருரையாக அமைந்து விட்டது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு மத்தியிலே இங்கே நான் இருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களுக்கு மத்தியிலே இங்கே நான் இருக்கிறேன், உங்களுக்கு நான் சாட்சியாகவே இருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, உங்களுக்கு என்னை சந்திப்பதற்கு, இதற்கு பிறகு நான் இருக்க மாட்டேன், என்னை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் ஹவுதே கௌசர். இன்னா அஅதைனா கல் கௌசர். நபியே நாயகமே, உமக்கு கௌசர் எனும் தடாகத்தை வழங்கியிருக்கிறோம், வேற எந்த நபிக்கும் வழங்கப்படவில்லை. அப்ப அந்த ஹவுதே கௌசர்ல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டு அங்கே வரக்கூடிய தமது தோழர்களுக்கு நீர் புகட்டுவார்கள். அவர்களுடைய கையால நீர் குடிச்சாச்சுன்னா இந்த மறுமை மஹ்ஷர் மைதானம் கேள்வி கணக்கு முடிகிற வரைக்கும், சொர்க்கத்தில் நுழைகின்ற வரைக்கும் தாகமே ஏற்படாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இனிமே நான் உங்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இடம் என்பது அல் ஹவுத், ஹவுதே கௌசராக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த சமயத்தில் சொல்லுவாங்க, எனக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த ஹவுதே கௌசரை நான் இந்த மெம்பர் படியிலிருந்து நேரடியாக காணுகிறேன். வ இன்னி லஅன்துரு இலைஹி மின் மகாமி ஹாதா. இந்த மெம்பர்ல இருந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கு வாக்களித்த அந்த ஹவுதே கௌசர் எனும் தடாகத்தை நான் நேரடியாக லைவுல பார்க்கிறேன், கண்கூடாக பார்க்கிறேன் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அந்த உரையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? வ இன்னி லஸ்து அஹ்ஷா அலைக்கும் அன் துஷ்ரிகு. மக்களை பார்த்து சொல்லுவாங்க, நான் உங்களை கண்டு அஞ்சுகிறேன். என்ன அஞ்சுறேன்? நீங்கள் எல்லாம் இணை வைப்பீர்கள் என்று நான் அஞ்சவில்லை. நீங்கள் எல்லாம் சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் இணை வைப்பீர்கள் என்று நான் பயப்படவில்லை. வலாகின்னி அஹ்ஷா அலைக்கும் அத்துன்யா அன் தனாஃபசூஹா. நான் உங்களை கண்டு பயப்படுவதெல்லாம் என்ன தெரியுமா?
உலக விஷயத்தில் உலக ஆதாயத்திற்காக வேண்டி நீங்கள் போட்டி போட்டு அடித்துக் கொள்வீர்கள், அதை கண்டுதான் நான் அஞ்சுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க வந்து சிறுக்கு இணை வைப்பீங்க, நான் அந்த பயப்படல. உலகம் உங்களுக்கு கொடுக்கப்படும், உலக வளங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த உலக வளங்களை அடைந்து கொள்வதில் நீங்கள் போட்டி போட்டு ஒருவருக்கொருவர் வெட்டி சாய்ப்பீர்கள். அது இன்னைக்கு அப்பட்டமா நடக்குது. ஒரு ஐம்பத்தி நாலு அரபு நாடுகள், அரபி அடிமைகள், அரபு அடிமைகள், அரபுகள் அரபிகள் வந்து அப்படின்னா அல்லாவுக்கு இணை வைக்க மாட்டான். ஆனா அவன் அல்லாவுக்கு அடிமையா இருக்கிறானா இல்லையான்னு பார்த்தா அமெரிக்காவுக்கு அடிமை, யூதர்களுக்கு அடிமை, ஐரோப்பியர்களுக்கு அடிமை. எவ்வளவு வளங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, ஒவ்வொருத்தரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறான், எவன்ட்டையும் ஒத்துமை கிடையாது. இதைத்தான் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப இப்படி நீங்கள் செயல்படுவதை நான் அஞ்சுகிறேன் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உரையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். மேலும் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உரையில குறிப்பிடுகின்ற பொழுது அன்சாரிகளை சிறப்பித்து கூறுவார்கள். அன்சாரிகளை கடைசி காலகட்டத்தில் நினைவு கூறுவார்கள். ஏனென்று சொன்னால், அகதிகளாக இருந்த அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தவர்கள் மதீனத்து அன்சாரிகள். அந்த நேரத்தில் அவர்களுக்குண்டான நன்றியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சொல்லின் மூலமாக நிரூபிப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அன்சாரிகளே, நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். எனக்கு பிறகு நீங்கள் பதவிக்கு வர முடியாது. குறைஷிகள் வந்துடுவாங்க, உங்களுக்கு பதவியை கொடுக்க மாட்டாங்க. அப்ப பதவி விஷயத்தில் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காமல் குறைஷிகளுக்கு கிடைக்கும். அப்ப நீங்கள் கைவிடப்படுவீர்கள். அந்த நிலைமை வருகின்ற பொழுது ஃபஸ்பிரு, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு கிடைக்காத சமயத்தில் நீங்கள் பொறுமை காருங்கள். எது வரைக்கும் தெரியுமா? என்னை நீங்கள் சந்திக்கிற வரைக்கும். எங்க அப்படின்னா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த இடம் ஹவுதே கௌசர்.
அப்ப உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட, என்னை தரிசிப்பதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட அந்த ஹவுலே கௌசர், அதுல நீங்க சந்திக்கிற வரைக்கும் பொறுமையா இருங்கள் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளை பற்றி அழகிய முறையில பேசுவாங்க. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அன்சாரிகள் என்பவர்கள் எனது இரைப்பையை போன்று, எனது கருவூலத்தை போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து கூறுவார்கள். அன்சாரிகள்ல நல்லதை செய்தால், நல்லவர்களாக இருந்தால் அவர்களிடத்திலே நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். அன்சாரிகள்ல யாராவது தவறு இழைத்தால் மனப்பூர்வமாக மன்னித்து விடுங்கள், அவர்களை ஒன்றும் செய்து விடாதீர்கள் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப எப்போ ஹிஜ்ரி பதினொன்னு சஃபர் மாதம் கடைசியில இறப்பதற்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னால அந்த உஹது மண்ணறைக்கு சென்று தொழுது விட்டு இந்த உரையை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்துவார்கள். அதற்கு பிறகு ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுநிசியில ஜன்னத்துல் பக்கி, பொது கபர்ஸ்தான் இருக்குது மதீனாவில, பொது கபர்ஸ்தான் ஜன்னத்துல் பக்கி, அந்த ஜன்னத்துல் பக்கி மண்ணறைக்கு சென்று அந்த மண்ணறை வாசிகளுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு வேண்டுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, நீங்கள் முந்தி சென்று விட்டீர்கள், நாங்கள் எல்லாம் பின்னால் வர காத்திருக்கிறோம். மண்ணறை வாசிகளே, உங்கள் மீது ஏக இறைவனின் சலாம் உண்டாகட்டுமாக. நீங்கள் எங்களை விட முந்தி சென்று விட்டீர்கள், நாங்கள் உங்களை பின்தொடர்ந்து பின்வர இருக்கிறோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப இதன் மூலமாகவும் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கடைசி காலகட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி விடுவார்கள். இப்படி சென்றிருக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக ஒரு ஜனாசாவில் கலந்து கொள்வாங்க. ஹிஜ்ரி பதினொன்னு சஃபர் மாதம் இருபத்தி ஒன்பது, அந்த இருபத்தி ஒன்பதுல என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டு ஜன்னத்துல் பகி என்ற இடத்தில் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு அவர்கள் திரும்புகின்ற அந்த நேரத்தில் கடுமையாக நோய் ஏற்பட்டது. கடுமையான ஜுரம் அங்கிருந்து ஆரம்பிக்குது அவர்களுடைய காய்ச்சல். அப்ப கடுமையான உடல் உஷ்ணம், கடுமையான அந்த காய்ச்சல் ஏற்பட்டு கடைசியில் அந்த காய்ச்சலின் மூலமாக நோய்வாய்ப்பட்ட நிலையிலேயே எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பனிரெண்டு நாட்கள் அல்லது பதிமூன்று நாட்கள் வாழ்ந்துவிட்டு அவர்கள் செல்லுவார்கள்.
அப்ப கடைசி காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அன்னை மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய இல்லத்தில் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மனைவியுடைய இல்லத்தில் இருப்பாங்க. இவர்களுக்கு கடுமையான காய்ச்சல் வருகின்ற பொழுது அவர்கள் இருந்த இல்லம் யாருடைய இல்லம்? அன்னை மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய இல்லம். அவர்களிடத்தில் இல்லத்தில் இருக்கும் பொழுது ஆயிஷா அவர்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயில் அவதிப்பட்டார்களோ, எந்த நோயில் இறந்து போனார்களோ, அந்த கடைசி சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஐன அனகதன், ஐன அனகதன், நாளை நான் எங்கே இருப்பேன், நாளை நான் எங்கே இருப்பேன். ஒரு கடைசியில கூட மனைவிமார்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை கூட பாதுகாத்தார்கள். முறையெல்லாம் போனாங்க. இருந்தாலும் தான் இஷ்டப்படி நடக்கல, அனுமதி கேட்கிறாங்க. என்ன நாடுறாங்கன்னா, எல்லா மனைவிமார்களையும் பிடிக்கும், அதுல அன்னை ஆயிஷா சித்திகா அவர்களை கூடுதலா பிடிக்கும். அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, ஆயிஷா அவர்கள் மீது எனக்கு பாசம் அதிகமா இருக்கிறது, அது அல்லாஹ் போட்டது, நானா சுயமா விரும்பலன்னு சொல்றாங்க. அப்ப ஆயிஷா வீட்டில் தங்குவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். இப்படி இந்த விருப்பத்தின் பேரில் தான் நாளை நான் எங்கே இருப்பேன், ஆயிஷாவுடைய நாளை எதிர்பார்க்கிறாங்க. இப்ப மைமூனா அம்மையாருடைய நாள். அப்ப எல்லா மனைவிமார்களும் சண்டை போடக்கூடாது, எங்க வீட்டில் தான் இருக்கணும், எங்க வீட்டில் தான் இருக்கணும்னு நினைக்க கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நாடுகிறார்கள். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, எனது வீட்டை விருப்பப்பட்டு நாளை நான் எங்க இருக்க போறேன், எங்க இருக்க போறேன்னு கேட்டாங்க. எல்லா மனைவிமார்களும் அனுமதி கொடுத்தார்கள். நபியே நாயகமே, அன்பு கணவரே, உங்களுக்கு எந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசை இருக்குதோ அந்த வீட்டில் இருந்துக்கிடுங்க, நாங்கள் அந்த இறுதி ஆசையில் நாங்கள் குறுக்கிட மாட்டோம் அப்படின்னு சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவுடைய வீட்டை தேர்ந்தெடுத்தார்கள். ஹதீஸ்ல வருகிறது. அப்ப கிட்டத்தட்ட அந்த பனிரெண்டு நாட்களும் நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா வீட்டிலேயே இருந்தார்கள். அந்த பதினெண்டு நாட்களும் பதினோரு மனைவிமார்கள் இருக்கணும். சில மனைவிமார்கள் மறந்து இறந்து போயிருப்பாங்க. இருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டில் இருக்கிறாங்க. கடைசியில் உயிர் பிரியுது, அதை நாம சொல்றோம். அப்ப இப்படி இருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை. இப்படி போகின்ற பொழுது இறப்பதற்கு ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்.